வரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள். தீக்குச்சியில் தீபம் ஏற்றக்கூடாது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? எல்லாம் தீக்குச்சியிலும் விளக்குப்படுத்துகிறாங்கன்னா சட்டப்படி தப்பு. அதாவது தெய்வ அருள் என்பது உலக வாழ்க்கைக்கு தேவையானதை சுபம் கொடுக்கக்கூடியது. இறை வழிபாடு என்பது இறைவனை அடையக்கூடியது. ரெண்டும் வேறு வேறு. இப்போ இறைவன் மனிதனை படைத்து மனிதனோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தெய்வத்தை படைச்சார். அந்த தெய்வங்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா, நாம் வாழ்கிறது பூமி. பூமிக்கு மேலே இருக்கிறது என்ன இருக்குது? ஆவி உலகம். ஆவி உலகத்துக்கு மேலே இருப்பது பித்திருக்கள் உலகம். அதுக்கு மேலே இருக்கிறது தெய்வ உலகம். அதுக்கு மேலே இருக்கிறது சித்தர் உலகம். அதுக்கு மேலே இருக்கிறது ஞானி உலகம். அதுக்கு மேலே இருக்கிறது ஆண்டவர் உலகம். மொத்தம் ஏழு உலகம் இருக்குது. அப்போ அந்த தெய்வத்தை, தெய்வ உலகத்தில் தெய்வத்தை நம்ம அழைக்கணும்னா நாலு வழியில் அழைச்சா மட்டும்தான் வருவாங்க. அந்த நாலு வழியில் அழைக்காத பூஜை முறையான பூஜை அல்ல. அதுவும் தீக்குச்சி விளக்கம் தெய்வங்கள் வரவே மாட்டார்கள். ஆச்சுங்களா? எந்த வீட்டு விளக்கு நுனியில் கரி பிடித்ததோ தெய்வங்கள் வரவில்லை என்ற பொருளாகும். எந்த வீட்டு விளக்கில் கரி பிடிக்கவே இல்லையோ தெய்வங்கள் வந்து நமக்கு அனுகிரகம் செய்த பொருளாகும். இந்த ரகசியம் இறைசக்தி மையத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு ஒரு மாதம் ஆச்சு, விளக்கு பருத்தி கழுவி கறி பிடிக்கவே இல்லை. நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டு விளக்கு கறி பிடிக்கும். அதே மாதிரி ஒரு திருமணத்துலேயோ ஒரு முக்கியமான விஷயத்தில் ஐயர் விளக்கு பருத்துவாங்க. அந்த விளக்கு அணைஞ்சு பார்த்தா கண்ணங்கரன்னு அந்த விளக்கு அந்த க நுண்ணில் கறி பிடிச்சிருக்கும். அப்போ தெய்வங்கள் வரவில்லை என்ற பொருளாகும். நம்முடைய இறைசக்தி மையத்தில் தெய்வ அருளை பெற தெய்வ வழிபாடு உபதேசம் செய்யப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.